ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 391வது நாமாவளியாக ஓம் துரிதக்னாய நமஹ, முருகப்பெருமான பாபத்தை போக்கடிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இந்த பாபமானது அஜ்ஞானத்தினால் ஒவ்வொரு உயிர்களும் சேர்த்துட்டே வர்றது. பல பிறவிகளில் நம்ம எடுக்கக்கூடிய அந்த சேர்க்கக்கூடிய வினைகள் இதெல்லாம் பாபம். அதுதான் உலகினில் பயின்ற பண்ணிய பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நமச்சிவாயவே அப்படின்னே பாடுவார். அப்போ அந்த பாப வினைகளானது பல்வேறு விதமாக இந்த ஆத்மாவை நாடிண்டே இருக்கும். அதுக்கு தான் மகா சங்கல்பத்தில் சொல்லும் பொழுது இந்த மனசு, வாக்கு, காயம், மனோவாக்காயம், இந்திரியங்களால் செய்யக்கூடிய அந்த செயலால் வரக்கூடிய பாபங்கள், இப்படி பாவங்கள் பல வடிவமாக சேர்ந்துட்டே இருக்கும். அதை மகாசங்கல்பத்தில் வர்ணிக்கும்பொழுது ஞானத்தா சகிருத் கிருதானாம் அஜானத்தா அசகிருத் கிருதானாம் ரகசிய கிருதானாம் பிரகாச கிருதானாம் பிரம்மஹத்யாதி மகாபாதகானாம் அதிபாதகானாம் உபபாதகானாம் சமபாதகானாம் சங்கலீகரணானாம் மலினீகரணானாம் அபாத்ரீகரணானாம் ஜாதி பிரம்சகராணாம் பிரகீர்ணகானாம் ஏவம் நவானாம் நவவிதானாம் பகூனாம் பகுவிதானாம் அப்படின்னு அந்த பாபங்களுடைய கூட்டத்தை சொல்லிகிட்டே வரா. அது 9 விதமான பாவங்கள். அந்த மகாபாதகம், அதிபாதகம், உபபாதகம், சமபாதகம், சங்கலீகரணம், மலினீகரணம், அபாத்திரீகரணம், ஜாதி பிரம்சகரம், பிரகீர்ணகம்னு 9 வகையான பாவங்கள். அதோடு சேர்றது நவானாம் நவவிதானாம், புதுசு புதுசாக. நவம்னா 9ன்னு அர்த்தம் ஒரு அர்த்தம், இன்னொன்று புதியதுன்னு அர்த்தம். இப்போ புதுசு புதுசாக நம்ம கர்ம இந்திரிய ஞான இந்திரியங்களால் பாபங்கள் சேர்ந்துட்டே இருக்குது. இந்த கலியுகத்தில் நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருள்லையும் நல்லது கெட்டது எல்லாமே இருக்குது. அப்போ நம்ம தெரிஞ்சோ தெரியாமோ பார்க்குறோம், கேட்குறோம். அப்போ அதாலெல்லாம் புதுசு புதுசாக பாபங்களெல்லாம் சேர்ந்துட்டே இருக்குமா. அப்படி முடிவில்லாத அந்த பாபங்களை கொல்லக்கூடியவர், பாபத்தை போக்கக்கூடியவர் யார் அப்படின்னா அவர்தான் முருகப்பெருமான். அதனால்தான் வினை ஓடவிடும் கதிர்வேல் மறவேன் அப்படின்றார். அப்படி இந்த பாப வினைகளை எல்லாம் போக்கக்கூடியவராக முருகன் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் துரிதக்னாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.